Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. N channel வரலாற்றிலேயே இது வரைக்கும் நடக்காத ஒரு நிகழ்வு தான் இப்போ நான் பதிவு பண்ணிகிட்ருக்கிறது. ஆமாங்க, வாட்டர் ஆப்பிள். போன தடவை இந்த வாட்டர் ஆப்பிளுக்காக எவ்வளவோ காற்று கிடந்தோம், இது எனக்கு கிடைக்கல. இந்த தடவை பாருங்கள், சூப்பராக வந்து இது பழமாக மாறி இருக்கு. ஆனால் இந்த தடவை 7 தான். ஸோ இந்த 7 இதில் இருக்குது. இதோட பூ எப்படி இருக்கும் தெரியுங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நாம் வந்து இப்போது நம்ம கனவு தோட்டத்தில் தான் நின்றுட்டுருக்கோம். என் கனவு தோட்டத்தில் 5 மாதத்துக்கு முன்னாடி நான் வச்ச செடிகள் அதோட அப்டேட் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிலத்துல இயற்கை உரம் கொடுத்தா இந்த செடிகள்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு இந்த பெல் மாதிரி இருக்க வாட்டர் ஆப்பிளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது அவசியம் நான் சாப்பிட்டு ஷார்ட்ஸ் போடலான்னு பார்க்குறேங்க. இதில் ஒரு ரெட் கலர் வெரைட்டி இருக்குது, ஆனால் இது ஒரு க்ரீன் வெரைட்டி. ஸோ இதுதான் நம்ம வச்ச 300 ரூபாய்க்கு வாங்கின வாட்டர் ஆப்பிள். இது நல்லா சூப்பராக வந்து நிறைய பூ பூத்துட்ருக்கு. அங்கே பாருங்கள், மொட்டு நல்லா அடிக்கிற ஏப்ரல் வெயிலில் எப்படி இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பூவை பூக்குது வாட்டர் ஆப்பிள் அப்படிங்கிறது வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா நான் மாடி தோட்டத்தில் வாட்டர் ஆப்பிளே வளர்த்தது கிடையாது. பச்சை பசேல்னு இவ்வளோ போர்வை பூத்துன மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே என் கனவு தோட்டத்தில் இருக்க சர்க்கரை வள்ளி கிழங்கு கொடி தான். சும்மா எதர்ச்சியாக ஒரு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து நான் வச்சேன். அது பார்த்தா லெமனில் எல்லா இடத்துலையும் போகுது. இந்த மாதிரி கொடிகள் நம்ம வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அதனால தான் இந்த செடியை சுற்றி நான் இந்த மாதிரி கல்லாக வச்சுருக்கேன். ஸோ இந்த கல்லை தாண்டி இந்த செடியோட குழிக்குள்ளே இது வராது, அதனால தான். ஸோ அப்போ இந்த செடிக்குண்டான உரம் இதுக்கு போய் இது நல்லா தழைஞ்சி வரும். இது ஒன்றும் இல்லை, என்ன கருப்பு கருப்பாக இருக்குன்னா நான் வேப்பம் புண்ணாக்கு போட்டேன், தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ மண்ணுக்கு வந்து போயிடும். இது நம்மளோட லெமன் செடி நல்லா தலை இது பாருங்கள், பச்சை பசேல்னு நல்லா தழைஞ்சு வருது. ஸோ சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இவ்வளோ தாறுமாறாக பச்சை பசேல்னு ஏப்ரல் மாத வெயிலில் நிலத்தில் எப்படி வருது பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு கிழங்கு அறுவடை உண்டு. ஸோ இதுதான் அந்த வாட்டர் ஆப்பிள். இதுதான் உயரமாக போச்சு, உங்ககிட்ட நான் காமிச்சேன். அது பக்கத்தில் ஒன்றும் இல்லைங்க, ஒரு தண்டு கீரை, பச்சை தண்டு.
கீரை விதை பரவலாக்கத்துக்காக விட்டுருக்கோம். கலெக்ட் பண்ணி மாடி தோட்டத்தில் தூவலாம். ஆனால் இங்கேயும் பரவி இருக்கும். பிடுங்க சொல்லி சொன்னால் இதை பிடுங்கிறதுக்கு யாருக்குமே மனசு வர மாட்டேங்குது. அங்கே ஒரு வாழை மரம் இருக்குது. இது நம்மளோட மாதுளம் பழம் செடி, நார்மல் நாட்டு மாதுளை. நல்லா 5 அடிக்கு செழிப்பாக வளர்ந்துருக்கு. இதுங்கெல்லாம் இவ்வளோ உயரமாக வளருது அப்படின்னாலே கண்டிப்பாக செமையாக காய்க்க போகுதுன்னு தான் அர்த்தம். அதனால தான் சின்னதுலேயே பூ பூக்காமல் எப்படி போயிட்டுருக்கு. இது முடக்கத்தான் கீரை. களை செடி பிடுங்க வந்தவங்கக்கிட்ட வேணா இருக்கட்டும்னு சொல்லி வச்சுருக்கேன். இங்கே வந்தால் தோசை சுட்டு சாப்பிட. ஸோ இது பக்கத்துலேயே இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான் திரும்பவும் ரொம்ப வாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. வாழை மரம் பக்கத்து காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வாழை மரம் இருக்குது பாருங்க. அதோட கன்று இங்கே வந்து இவ்வளோ பெருசாக ஒரு வாழை மரம் வந்துட்டுருக்கு. 3-4 மாதம்தான் பயங்கரமாக கொலை தள்ளும். ஸோ நம்ம கனவு தோட்டத்தோட முதல் வாழைப்பழ அறுவடை என்ன ரகம்னு அவசியம் நான் சொல்கிறேன். இந்த வாழை மரத்துலேருந்து நம்ம தள்ளி போயிடலாம். தள்ளி இந்த லாஸ்ட்டுக்கு வந்தால் துளசி பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ்க்காக வளர்க்குறோம் காம்பவுண்டு மூலையில். இது இன்னொரு லெமன் தலை. இது வெயில் இல்லை, இதுக்குன்னு ஒரு கால நேரம் கண்டிப்பாக வரும். சர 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 சரன்னு மேலே ஒடியாந்து சூப்பராக பூக்குது. பைனாப்பிள் வழியில் பழம் விற்றுட்டு வந்துக்கிட்ட ஹெட்டை கட்டி போட்டு கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு பழம் விற்றுட்ருப்பாங்கல்ல சிலர், அந்த ஹெட்டை கட் பண்ணி போட்டுருவாங்க, பழத்தை மட்டும்தான் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சது. இது ஒரு ஒரு வருட பயிர், தளைஞ்சி நல்லா வருது பாருங்கள். இதுவும் ஒரு காம்பவுண்ட் மாதிரி போடணும். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது தான் ரொம்ப ஒரு செமையான சர்ப்ரைஸ், ஸ்டார் ஃப்ரூட். இதெல்லாமே இந்த சிட்டி கார்டனில் வாங்கினது தான், ஒன்று கூட ஃபெயிலியர் இல்லை. ஸோ இதுவும் வெயிலில் காய்க்கும். வாட்டர் ஆப்பிள் மாதிரி இது வெயிலில் காய்க்கக்கூடிய ஒரு செடி தான். அதே மாதிரி பனிக்காலத்துலேயும் காய்க்கும். நிறைய தலையுது, தளைஞ்சி தளைஞ்சி பெரிய ஒரு கிளையாக வந்து சூப்பராக பூக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சீட்லெஸ் மாதுளை சின்ன சின்னதாக ஒரு குச்சி குச்சியாக தான் அந்த ஆள் கொடுத்தாரு. 25 ரூபா 30 ரூபான்னு.
நல்ல ஒரு வளர்ச்சி. இதெல்லாம் நிலத்தில் இருக்கிற pazha marangal அதுக்குன்னு ஒரு ஏஜ் வருங்க. அப்போ அது சரியாக காய்க்கும், பூக்கும். இந்த மாதுளையெல்லாம் சூப்பராக ஜூஸ் போட்டு சாப்பிட்டு ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட ஐடியா. இங்கே எதுக்கு நிலத்தில் ஆலோவேரா ஸ்னேக் பிளான்ட் அப்படின்னா, ஆலோவேரா நிறையா பரவலாக்கம் பண்ணி தென்னை மர வேருக்கடியில் போட்டோம்னா காண்டாமிருகம் வண்டு வராது, தேவையில்லாத பூச்சிகளும் வராது. ஸோ 2 ஆலோவேரா தான் இது வரைக்கும் வந்திருக்கு. வரல சரியா அப்படின்னா பிடுங்கி தொட்டியில் வைக்க வேண்டியதான். ஸோ ஸ்னேக் பிளான்ட் வந்து கூலிங்க்காக ஒன்று தாங்க வச்சோம். பார்த்தா 3 4ன்னு அபார வளர்ச்சி. இதுக்குள்ளே இருக்க ஒன்று தான் நாங்கள் வச்சோம். இது 2 3 4 அப்படின்னு நிறையா வருது. பிடுங்கி தனித்தனியாக வைக்கணும், ஒவ்வொரு தொட்டியில் ஒன்று ஒன்றுன்னு. இல்லைன்னா காம்பவுண்ட்ஸ் ஒரு ஓரமாக வச்சா அதிகம் வந்துருங்க. அதனால தொட்டிலே வச்சா இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு தோரதம் ஃபார்ம் ஹவுஸ். ஸோ இதை சுற்றி தர போட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தொட்டியில் அந்த ஸ்னேக் பிளான்ட், ஆலோவேரா இதெல்லாம் வந்து அப்படியே அங்கங்கே வச்சோம்னா இந்த கல்லே ஒரு கூலிங் கல் தான். ஸோ அந்த ஸ்னேக் பிளான்ட், ஆலோவேரா நம்மளுக்கு இன்னும் ஒரு கூலிங்னஸை தரும். எல்லாமே இங்கே இருக்க ஹீட் கிளைமேட்டுக்கு தான். சென்னை மாதிரி ஹீட்லாம் இங்கே கிடையாதுங்க. இங்கே மழைக்கு மழை, பனிக்கு பனி, வெயிலுக்கு வெயில். செம்பருத்தி செடி லைட் பிங்காக அடுக்காக இது பூக்கும். நர்சரியில் வந்தவங்கள கண்ணா பின்னான்னு நான் திட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ரெட்டு மாதிரி தோணுச்சு, அப்புறம் பார்த்தா ரெட்டுக்கும் இதுக்கும் நிறையவே வித்தியாசம். மாடி தோட்டத்தில் ஒரே மாவு பூச்சி மாவு பூச்சின்னு தொல்லையாக இருக்கும். இங்கே என்ன ஒரு பூச்சும் காணோமே. வந்ததும் ஓஸ் பைப்பை வச்சு ஃபுல்லாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணி இருக்கிற மாவு பூச்செல்லாம் நீக்கியாச்சு. இது பாருங்கள் பிரம்மாண்டமாக. யார் இவர்? சூப்பராக கிட்டத்தட்ட 10 அடிக்கு போயிருக்கு இந்த வாழை மரம். இதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கி அப்பப்போ மாட்டுச்சாணம், மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, சாம்பல், தண்ணி ஊற்றுறது. ஸோ வந்து இது இவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா 1xல இப்படி இருக்குது. கேமரா குவாலிட்டியில் எடுத்தால் சூப்பராக இருக்குங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இது பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு வாழை இலையில வெட்டினா தலை வாழை விருந்து சாப்பிட்லாம் போல இருக்குது. இந்த வீட்டில் குடியிருக்கவங்களுக்கு தட்டே தேவையில்ல. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இது பூசணிக்காய் கொடி. பூசணிக்காய் அறுவடை பண்ணி இந்த கனவு தோட்டத்துலேருந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டேங்க.
இந்த தேவையில்லாத செடிகளை பிடுங்க வந்தாங்க பார்த்தீங்களா, இது கீழேயும் இருந்தது நிறையா. அவங்க என்ன பண்ணாங்க, பூசணி கொடியை தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி தேவையில்லாத செடியெல்லாம் பிடுங்கிட்டாங்க. அதில் படர்ந்து போன இந்த கொடி பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இறந்துருச்சுன்னு தான் சொல்லணும். பரவாயில்ல, கனவு தோட்டத்தில் ஒரு பெரிய பூசணிக்காய் அறுவடை பண்ணது சந்தோஷம். கண்ணுக்கு குளிர்ச்சியாக நான் பாட்டுக்கு ஜம்முன்னு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா கடப்பாரை கொடுங்க கடப்பாரை கொடுக்குறாங்கன்னு இங்கே வேலை செய்கிறவங்க வந்து நிம்மதியே கெடுக்குறாங்க. ஸோ இது இன்னொரு வாட்டர் ஆப்பிள். அந்த வாட்டர் ஆப்பிள் நல்லா உயரமாக வந்து செமையாக வாட்டர் ஆப்பிளை நீங்கள் பார்த்தீங்க, அங்கே இருக்குது பாருங்க. அது அந்த கீரை தண்டை வந்து பிடுங்கிட்டா ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். இங்கே காமிக்கும் போது தான் தெரியுது, நான் ஒரு நெல்லிக்காவை உங்களுக்கு காமிக்காத போயிட்டேன். ஸோ இது என்ன அப்படின்னா, இது தலையுது பாருங்களேன். நம்ம ஜெயஸ்ரீ அண்ணாதுரை கொடுத்த சின்ன நெல்லிக்காய் மரம். ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி விட்டால் நிறையா காய்க்கும். மாடி தோட்டத்தில் இருந்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 5 காய் இப்படி தான் நான் அறுவடை பண்ணிகிட்டு இருந்தேன். அதே ஔவையார் கொடுத்த மாதிரி அவ்வளோ அழகாக நான் ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்ருப்பேன். ஏன்னா ஆர்கானிக். இப்போ எனக்குன்னு ஒரு கனவு thottam வந்துடுச்சு. ஸோ அந்த நெல்லிக்காய் மரத்தை பிடுங்கு பிடுங்குன்னு ஒரு 200 லிட்டர் தொட்டியிலேருந்து ஆத்திர அவசரத்தில் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சேன். நான் வச்சு ஒரு 20 நாள் இருக்கும். தலையுன்னு எனக்கு தெரியுங்க. என்னை சுற்றி இருந்தவங்களாம் ஐயோ இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எப்படியும் ஆகலைங்க, தண்ணி மட்டும் ஊற்றுங்க, தலைவர் பிக்கப் ஆகிடுவாருன்னு சொன்னேன். அதே மாதிரியே இதில் நிறையா ஷூட்ஸ். கண்டிப்பாக இதிலேருந்து நான் நெல்லிக்காய் அறுவடை மேபி ஒரு 2-3 மாதத்துல எடுக்கலாம். அதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த செடியோட இந்த செடியை சொல்லாமல் விட்டுட்டேனா பார்த்தீங்களா, என்னோட செடி பர்முடாஸ் செடி. கேக்கில் வைக்கலாம், ஜூஸ் பண்ணலாம், ஷேக் பண்ணலாம், மில்க் ஷேக்கு சொன்னேன். ஸோ பிரம்மாண்ட வளர்ச்சி. 35 ரூபாயோ 40 ரூபாயோ எவ்வளோன்னு தான் கொடுத்தாரு அவர். சிட்டி கார்டன் பாண்டிச்சேரி கொண்டு வந்து வச்சோம் அந்த நிலத்துல. இது பக்கத்தில் தான் இதுவும் இருக்குது. ஸோ இதோட வளர்ச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்நேரம் இதில் செடி வந்திருக்கணும். ஏன்னா நம்ம நிறைய யூடியூப்ஸ் வீடியோலாம் பார்க்கும்போது அவங்க வந்து இதை விட சின்ன பிளான்ட்லேருந்தே பூ பூக்குது தொட்டியில், எனக்கு 10 செடி கிடச்சிச்சு அப்படின்னு ஆசையாக வீடியோ பற்றி விடுறாங்க. இதை ஏன் இப்படி கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா, கீழெல்லாம் அப்படியே இது தொங்குதுங்க. அதனால் ஒரு கொம்பு வச்சு இது ஒரு புஷியாக வருது, அப்படியே படர்ந்து அப்படியே வருது. இது ஒரு மரம் அப்படின்னாலும் படர்ந்து வருது. இதில் நிறையா பிரச்சனைகள் இருந்தது. ஃபஸ்ட்டு நான் ஒரு கனவு தோட்டம் அப்படி நேரில் பேசி போட்டிருப்பேன். இந்த மாதிரி ஏதோ கட்சி வைக்குது, அதனால இலையெல்லாம் பிரச்சனை ஆகுதுங்க அப்படின்னு. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, வேப்பம் புண்ணாக்கு, அடுப்பு சாம்பல், இது எல்லாத்தையுமே மேஜிக்கலாக மாற்றும். ஸோ நிலத்துல செடி இருந்தாலும் வேப்பம் புண்ணாக்கு பூச்சி வராமல் காப்பாற்றும். என்னோட தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒன்று இருக்குது. வெள்ளை இலை பயங்கரமான பாதிப்பு. மற்றதெல்லாம் நல்லா வருது, பட் இந்த தென்னை மரம் இங்கே இருக்கக்கூடாது. அங்கே ஒரு சந்து போகுது பார்த்தீங்களா, இது எல்லாமே கட்டி முடித்து அழகாயிட்டதுக்கப்புறம் அந்த சந்தில் 5 அடி 5 அடி இலை வேலை இந்த தென்னை மரத்தில் நான் எடுத்து மாற்ற போகிறேன். அப்போ கண்டிப்பாக நான் வீடியோ பதிவிடுறேன். மற்றபடி இது ஒரு குட்டை ரக தென்னை மரம், நல்லா வருது. அடுத்த ஓலையும் வந்துட்டுருக்கு. ஒரு மாதத்துக்கு ஒரு ஓலை. இது வந்து 18ஆம் பாலை, இதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இது பாருங்க, இடையே மாதத்துக்கு ஒரு ஓலை வந்து ஓலை வந்து. இதுதான் நான் பூச்சி பிடிச்சிச்சின்னேன். ஸோ இது பாருங்க, இதுதான் அந்த வெள்ளை பூச்சி. இந்த பக்கம் வந்தால் தெரியும்னு நினைக்கிறேன். இது செவ்வழனி ரகம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வெள்ளை பூச்சி கொடுமையாக இருக்குது பாருங்க. இப்போ தான் நான் ஓசை வச்சு கிளியர் பண்ணேன், இந்த ஓலையை பார்க்காத விட்டுட்டேன். ஸோ தென்னை மரத்தில் விரிகிற மாதிரி ஓலையெல்லாம் விரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்க. 1.5 வருஷம் இங்கேயே வந்து இளநி வெட்டி ஜாலியாக நம்ம குடிச்சிட்ருக்கலாம் நம்ம பண்ணை வீட்டில். ஸோ இது பாருங்கள், இதுலேயும் வந்து தென்னை மர ஓலை விரிஞ்சிருச்சு. இதுவும் ஒரு செவ்வழனி ரகம் தான், குட்டை ரகம். ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ ஓவரால் அங்கேருந்து பல யூஸ்ஃபுல்லான செடிகளை கனவு தோட்டத்தில் வச்சு நல்லா வளர்ந்து நம்ம இங்கே வந்து என்கரேஜிங்காக அறுவடையும் பண்ணிகிட்ருக்கோம். வாட்டர் ஆப்பிள், பூசணிக்காய், லெமன், இந்த மாதிரி ஏகப்பட்டது. அடுத்தது வாழை மரத்துலேருந்து கொலை தள்ள போது அதையும் நம்ம அறுவடை பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நான் ஃபுல்லாத்தையும் சுற்றி காமிச்சேன், எதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு. இது நாவல் பட மரம் பார்த்தீங்களா எப்படி எல்லாம் வருதுல. அது என்ன நாவல் மரம்னா, மொத்தம் 2 நாவல் வாங்கினேன். ஜாமுன் நாவல், வெள்ளை நாவல்.
ரெண்டுமே நல்லா வரும்னு நினைப்போம். ஸோ இதில் எது வெள்ளை நாவல் எது ஜாமுன் நாவல்னு எனக்கு தெரியல. செடியெலாம் நல்லா தாங்க இருக்குது, செம்மையாக இருக்குது. அங்கே ஒரு நாவல் பழ மரம் இருக்குது பாருங்கள். அது மேபி வெள்ளை நாவலாக இருக்கலாம், இல்லைன்னா ஜாமுன் நாவலாக இருக்கலாம். இது காய்ச்சாதான் ஒரே மலைப்பாக இருக்க போகுது. அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு கீழே உரமே போடல, என்னன்னே தெரில. அடுத்த தடவையிலேருந்து போட பார்க்கணும். பாருங்க, இது தலை. இதுக்கு பனி தான் சீசன். ஸோ பனிக்காலத்தில் இது வருமா என்னன்னு நம்ம பார்க்கலாம். கொய்யா மரம் 6 அடிக்கு வளர்ந்துருக்கு, தெரியுதுங்களா? 6 அடிக்கு வளர்ந்து கொய்யா மரம் தடுக்குது. இந்த வாழைத்தாறு கண்ணு போட்டிருக்கு பாருங்க. இது கண்ணு போடுறதுனாலே குளத்தள்ள போகுதுன்னு அர்த்தம். ஸோ மேக்ஸிமம் ஒரு வாழைத்தாறு 2-3 கண்ணு வரைக்கும் விடலாம். இப்போ இந்த கொய்யா பழ மரம் அங்கே கிளை விட்டு எவ்வளோ உயரமாக போகுது பாருங்கள். கல்லெல்லாம் சுற்றி எடுத்தோம் பார்த்தீங்களா, எறும்பு வர ஆரம்பிச்சிச்சு. எறும்பாக வருது. அதுக்கு தான் வேப்பம் புண்ணாக்கை நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இது தாய்வான் கொய்யா, கோவா 9 லக்னோ 19 ஏதோ கொடுத்தாரு போல இருக்குது. ஸோ அதோட வளர்ச்சி சுமாராக தான் இருக்குது. இப்போ பாருங்க, வரும்னு நினைக்கிறேன். மேலே பார்த்தா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாவு பூச்சிலாம் வந்து மாடி தோட்டத்தில் என்னோடய தாய்வான் கொய்யெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. இதுக்கெல்லாம் நான் வந்து இங்கே பாருங்கள் எறும்பு, சாம்பல் தான் போட்டேன். பனிக்காலத்தில் ஒரே கொசுக்கடி கொசுக்கடின்னு சாம்பல் எரிப்பேன். அதை வந்து பக்கத்தில் புதைச்சி வச்சுட்டு போயிடுவேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. யாழ்ப்பாணம் முருங்கை மரம், 3 முருங்கை மரம் வச்சு தண்ணி தேங்கி நின்று கதை முடிஞ்சிச்சு. இது ஒன்று மட்டும் தலையுது. வந்தால் நல்லா தான் இருக்கும். மழை வரத்துக்கு இன்னும் May, June, July, August, September, October 5 மாதம் இருக்குது. 5 மாதத்தில் இது எவ்வளோ உரம் வரும்னு தெரியலையே. இங்கே இருக்க முருங்கை மரம் எல்லாமே இங்கே கூட கட் பண்ணி விட்ருக்காங்க. இங்கே ஒரு முருங்கை மரம் இருந்ததுங்க, காணோம். அது எல்லாமே என்ன நடக்குது, மழை வரும்போது அப்படியே தண்ணி தேங்கி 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 நின்று இறந்து போயிடுது. ஸோ இது அந்த மாதிரி ஆகாதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏற்கனவே அங்கே இருந்தது ரொம்ப குட்டையாக இருந்துச்சு. அதனால என்னால் வர முடியாத காரணத்தினால சீக்கிரமே தண்ணி தேங்கி நின்று இறந்து போச்சு. இது நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சுற்றி முற்றி பார்த்தா இன்னமும் சூப்பராகவே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக.
ஸோ இங்கெல்லாம் என்ன இடம் இருக்குது பாருங்கள். நான் சொன்ன சந்து இதுதான். ஆல்ரெடி ஒரு தென்னை மரம் இருக்கா, இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு ஒரு 3 வைக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ இங்கே வந்து நிழல் வராது. தென்னை மரம் உயரமாக உயரமாக இங்கே நிழல் வராது. அப்போ நம்ம காய்கறிகள் இந்த மாதிரி pazha marangal மற்றதெல்லாம் வளர்த்து வெயிலில் வைக்கலாம். ஸோ அங்கே 2 மாமரம் இருக்குது, அங்கே போவாங்க, அதுதான் கடைசி. இப்போ நாம் எங்கே போகிறோம்? ஸோ போகலாம். எறும்பு ஏறி காலெல்லாம் தட்டி விட்டாச்சு. இந்த எறும்பு செடியில் ஏறியே செடியோட வளர்ச்சியே சாவடிச்சிடும். ஸோ இதுக்கும் வேப்பம் புண்ணாக்கெல்லாம் போட்டிருக்கோம், அதனால தான். பங்கனப்பள்ளி மாமரம் நல்ல ஒரு மாம்பழம் வரும்னு நம்புகிறோம். தலை இது. இதுக்கப்புறம் தாய்வான் வெரைட்டி, இதுவும் தலை இது பாருங்க. கொஞ்சம் மூளையில் வச்சுட்டேன். இப்போ நிழல்ல இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கணும். இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி வச்சா வெயில் வரும். என்ன பண்ணால் இதை ஒட்டி ஒரு மாதிரி வச்சுட்டேன், அதனால திக்கி திணறுது. இதுக்கு வந்து ஓரளவுக்கு காம்பவுண்டுக்கு முன்னாடி இருக்கிறதுனால கிடைக்குது வெயில். மேலே எழுந்துச்சுன்னா சூப்பராக வெயில் கிடைச்சிடும். ஸோ உங்களுக்கு நான் மரவள்ளி கிழங்கு காட்டாத விட்டுட்டேன். 2 மரவள்ளி கிழங்கு குச்சி வச்சு ரெண்டுமே சம வளர்ச்சி பாருங்க. இங்கே வேலைக்கு வந்தவர் சொன்னார், இதுவே போதும், இதை பிடிங்கிடலாம், 3 மாதம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்கல்ல அப்படின்னு. ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை, அது நல்லா எவ்வளோ பெருசாக போகட்டுமோ போட்டோம். உழுது உன் சுந்தர் வந்து ஒரு வீடியோலேயோ ஷார்ட்ஸ்லேயோ ஒரு மரவள்ளி கிழங்கு பிடுங்குவார். பார்த்தா பெருசாக அப்படியே நீட்டாக இருக்கும் அந்த மரவள்ளி கிழங்கு. ஸோ என்னோட கனவு தோட்டத்தில் தேன் சிட்டு பாருங்களேன், அந்த தையல் பறவைன்னு சொல்லுவாங்க. பறந்து பறந்து அது என்ன பண்ணுதுன்னா, தண்ணியை வந்து நாங்கள் செடி மேலே ஸ்ப்ரே பண்ணோம். அந்த தண்ணியை வந்து அந்த தேன் சிட்டு வந்து அங்கே பாருங்கள், அந்த வாழை மரத்தில் கூட இருக்குது. கிட்ட போனோம்னா பறந்துடும். ஸோ அந்த தண்ணியை வந்து அதை உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுது இந்த வெயில் காலத்துக்கு. பாவம் அந்த பறவைகள்லாம். இந்த ஊருக்கு வந்தாலே வித்தியாசமாக நான் பறவைகள் பார்ப்பேங்க. அதுவே எனக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஜாலியாக இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒன்று வரும், வெறும் ப்ரௌனாகவே ஒன்று இருக்கும். பேர்லாம் எனக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த பதிவில் நீங்கள் ஃபுல்லாக என் கனவு தோட்டத்தை ஜாலியாக சுற்றி பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்களுக்கு ஆசைகள் இருந்தால் அதுக்குரிய வாய்ப்பு அமைஞ்சால் மாடியில் வளர்க்க முடியாத செடியை கண்டிப்பாக கனவு தோட்டம் அதில் முயற்சி பண்ணுங்கள். ஸோ மாடி தோட்டம், கனவு தோட்டம் இந்த பற்றி நிறைய பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. நான் போடுற பல வித்தியாசமான இயற்கையான வீடியோஸை நீங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்கலாம்.